இங்க ஒரு ஆளு நடுராத்திரி படகுல இருந்து வந்து இறங்கி படகுக்காரங்கிட்ட நான் வந்ததை யார்கிட்டயும் சொல்லிடாதுன்னு சொல்லிட்டு அவனோட பழைய அரண்மனையில போய் படுத்து தூங்கிடுறான். பார்த்தா அவன் தான் அந்த அரண்மனையோட ராஜா. ஆனா இப்போ நிறைய கடன் வாங்கி யாருக்கும் தெரியாம மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கான். எப்படியோ இவன் வந்ததை தெரிஞ்ச கடன் கொடுத்தவங்க இவனை தேடி அரண்மனைக்கு வராங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட ராஜா வேலைக்கார ஆள் அனுப்பிச்சு நான் தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்லுன்னு சொல்லி அனுப்ப அந்த நேரம் பார்த்து ராஜாக்கு ஒரு டெலிகிராம் வருது. அதை பார்த்த கடன்காரங்க ஐயோ யாரோ இறந்துட்டாங்க போல, அதான் டெலிகிராம் வருதுன்னு ராஜா பாவம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனா ராஜா ரொம்ப சந்தோஷமா குதிச்சுட்டு வந்து கடன்காரங்க கிட்ட ஒரு சோப் கம்பெனி ஓனர் என்னோட அரண்மனையை பார்த்து வாங்கிட்டு போக வராரு, அவரை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணி வாங்க வச்சுட்டு அவங்க கடனை நான் ஃபுல்லா அடைச்சிருவேன், அதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றாரு. இதை கேட்ட கடன்காரங்க நாங்க என்ன ஹெல்ப் பண்ண முடியும்னு கேட்க ராஜா உடனே அவங்க கிட்ட இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கி அரண்மனையை ரெடி பண்ணி வரவங்களுக்கு சாப்பாடுலாம் ரெடி பண்றாரு. அதுவும் இல்லாம இந்த கடன்காரங்களை அரண்மனை காவலாளியா நடிக்க சொல்றாரு. கொடுத்த காசு வரணும்னு அவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. சரின்னு அந்த சோப் கம்பெனி ஓனர் வர வரைக்கும் நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம்ட்டு ட்ரெஸ்லாம் வாடகைக்கு எடுத்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு காலிங் பெல் அடிக்க போய் பார்த்தா ஒரு ஆள் நிக்கிறான். அவன் தான் சோப் கம்பெனி ஓனர்னு நினைச்ச இந்த கடன்காரங்க அவனை welcome பண்ணி உள்ள கூட்டிட்டு வந்து ராஜாவை கூப்பிட பார்த்தா அது ராஜாவோட பழைய காலேஜ் ஃப்ரெண்ட். என்னடா திடீர்னு வந்திருக்குன்னு ராஜா கேட்க பார்த்தா அவன் ராஜா கிட்ட ஒரு மூவாயிரம் ரூபாய் கடன் கேட்டு வந்து நிக்கிறான். அப்புறம் ராஜா தன்னோட நிலைமை எல்லாத்தையும் சொல்லி நீயும் இந்த அரண்மனையை விற்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணனா உனக்கு தேவையான காசை நான் வித்து தரேன்னு சொல்ல அவனுக்கும் திவான் கெட்ட போட்டு ஒட்டு மீசையை வச்சு நிக்க விட்டுறாங்க. அப்ப கரெக்டா மறுபடியும் காலிங் பெல் அடிக்கும்.